சொல்லித்தரேன் சொல்லித்தரேன்னு அப்படி பயமுறுத்துவார் எங்க அப்பா. ஓகே, கையில் அடி.
சீட் பெல்ட் போடுன்னு நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல,
Guys, welcome back. Praveen Maha. School parents meeting, வருணுக்கு வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் வர சொல்லியிருக்காங்க. என்ன ஆஃப் இயர்லி முடிச்சது இல்லை, ஸோ அந்த மார்க்ஸ் எல்லாம் வந்து சொல்றதுக்கு வர சொல்லியிருக்காங்க.
தப்பு பண்ணாதீங்க. எப்பவுமே டிரைவிங் பண்ணும்போது சீட் பெல்ட் போடுங்க. மகா சீட் பெல்ட் போடுங்க.
நான் நேற்று தான் அங்கே வந்து அந்த ஹாய் நானா படம் பார்த்தோமா, நானி வந்து சீட் பெல்ட் போட்டிருப்பான்.
ஃபர்ஸ்ட் சேஃப்டி தான் முக்கியம்.
இந்த இந்த பக்கம் யாரு, முருநாள் தாக்கூரா, முருநாள் தாக்கூரா என்ன பேர் தெரியல, வந்து அப்படியே குப்புற அடிச்சு விழுந்து எல்லாத்தையும் மறந்துடுவா.
ஒரு வாழ்க்கையே போயிடும்.
ஆமா, அதனால இன்னைக்கு வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் போயிட்டு இருக்கோம். வருணை பத்தி இந்த தடவை நிறைய நான் மிஸ் கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. போன தடவை போனப்பே சொல்லியிருப்பேன். ஆனா வந்து சரி பாவம் குழந்தை அப்படின்னு ஒரு சான்ஸ் கொடுத்தேன். பட் வந்து அவங்க திருந்துற மாதிரி இல்லை. ஐயோ என்ன படிக்க சொல்றீங்க, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, ஒரே டிப்ரெஷனா இருக்கு,
வேற என்ன டிப்ரெஷன்னா புரியல.
டிப்ரெஷனா இருக்கு எனக்கு. டிப்ரெஷனா இருக்கு எனக்கு ரொம்ப.
படிக்க சொல்லி டார்ச்சர் பண்றீங்க அப்படின்னு சொல்லுவான். நான் மிஸ் கிட்ட சொல்லி கொடுக்க போறேன். காலையில இருந்து வருண் பம்பிட்டு இருக்கிறான், என்ன பண்றதுன்னு தெரியாம. பேச்சே வரல இன்னைக்கு வருண்.
இல்ல பேசுவேன். இன்னைக்கு வந்து மௌன விரதம், யார்ட்டையும் பேசுறது இல்ல.
மார்க்லாம் கவலையே இல்லை. ஆனா அம்மா அப்பா போனதுதான் எனக்கு பயமாவே இருக்கு.
நான் என்ன சொல்லுவேன்னு பயமா இருக்கா?
ஆ.
பயப்படு பயப்படு, இன்னைக்கு ஒரு நாளாவது அட்லீஸ்ட் எனக்கு பயப்படு. எங்க எங்க அப்பா எங்க அப்பா இப்படிதான் வந்து போகாத நாள் தான் ஸ்கூலுக்கு கூப்பிட வருவாரு எங்க அப்பா.
ஏன் உடுப்பா
எங்க அம்மா தான் வருவாங்களா. அந்த ஒரு நாள் வரும்போது மிஸ்கிட்ட சொல்லித்தரேன் சொல்லித்தரேன்னு அப்படி பயமுறுத்துவாரு எங்க அப்பா.
இந்த பயத்தை எங்களுக்கும் காமிக்கிறீங்களா?
ஆமா, இந்த பைக் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஜாலியா இருக்கு. ஆக்சுவலி நான் தான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தேன். மிஸ் இருந்துட்டு பரவாயில்ல, மாடு மேய்க்கிற பையனுக்கு இவ்வளோ அறிவா அப்படின்னு கேட்டாங்க.
இது டூ மச்.
அந்த அழகான மார்க்ஸ் பேப்பர் எடுத்துட்டு உங்க அப்பாட்ட காட்டுவோம். வருணோட மார்க் நாங்க ரிவீல் பண்ண முடியாது, because எல்லாத்துலயும் just எல்லாத்துலயும் ஜஸ்ட் கண்ணு பட்டுரும் எங்களுக்கு.
because வந்து உங்களுக்கு பொறாம வந்துடும். ஏன்னா
மெயின் அதுதான்
எல்லாமே வந்து எபோ எயிட்டி தான்.
அபோவ் எயிட்டி தான் அப்படி நாங்க சொல்லுவோம். நீங்க அதை நம்பணும். நம்பிக்கைதான் வாழ்க்கை, நம்பிக்கைதான் வாழ்க்கை.
எஸ், ஏன்னா எஸ் ஏன்னா
ஐயோ போச்சே.
ஸ்பீட் பிரேக்கர் போட்டு போட்டு என்னை அசிங்கப்படுத்துறதே உங்களுக்கு வேலையே போச்சு. முன்னாடி போய் நல்லா மூஞ்சில வாங்கிட்டு வந்தேன் நானு. கையில் அடி.
சீட் பெல்ட் போடுன்னு நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, அது எதுக்கு?
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.
உங்களை இதுக்கு வேண்டிய ஒரு நாள் உட்கார வச்சு ஓட்டுற ஓட்டுல நீங்க வண்டி ஓட்டுறதே வெறுத்துடணும், அந்த மாதிரி பண்ணணும்.
போ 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 சீக்கிரம் போ.
ஓகேவா? நெக்ஸ்ட் பசிக்குதுங்க.
கேஎஃப்சி எல்லாம் போய் அரை மணி நேரம் ஆச்சு.
வரும்போது தானே.
பசிக்காது. ஏதோ போண்டாவாவது வாங்கி கொடுங்க. சீ, உங்க கூட வரவே
போன
அங்கப்பா வடை
கூடாது.
கடை தாண்டி
கடைப்பா.
அந்த கடையும் தாண்டிடுச்சா?
ஓ அப்பா, ஆ வாய்ப்பே இல்லை.
கடையே இல்லை இனி வீட்டுக்கு போற வரைக்கும் கடையே இல்லை.
இருக்கு.
நானும் அது போகணும் கடவுளே.
பாட்டு கேட்கும் போது எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. என்னன்னா, அப்போ வந்து புதுசுல வந்து என்னை வந்து மீரா ஜஸ்மின் மாதிரி இருக்கேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
கூச்சமே இல்ல.
எங்க பாட்டியே சொல்லும், மீரா ஜஸ்மின் மகா மாதிரியே இருக்கு பாரு அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லும் டிவி பார்த்துட்டு. தெரியுமா?
அரவிந்த் சாமி டிவி வந்தா உன்ன மாதிரி இருக்கலாம்.
அப்படி இருந்தனா எப்படி ஆயிட்டேன் இப்போ? எப்படியோ ஆயிட்டேன்.
மீரா ஜாஸ்மினோட பாட்டி மாதிரி ஐடியா,
மீரா ஜஸ்மினோட
பாட்டி மாதிரி ஐடியா.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
அதுக்கு நான் அப்படி ஆயிட்டேன்னா அதுக்கு நீங்க எப்படி வச்சிருக்கீங்கன்றதை நீங்களே புரிஞ்சுக்கோங்க. வருண், நான் வந்து வருண் ஸ்கூல்ல இது நான் சொல்லலாமா வேணாமான்னு தெரியல, எப்படி
சும்மா சொல்லு.
சொல்லிட்டீங்க எல்லாத்தையும்.
சொல்றதுன்னு தெரியல.
சொல்லலைன்னா என் தலை வெடிச்சிரும்டா. சொல்லு.
அப்போ வந்து வருண் ஃப்ரெண்டு என்னை பார்த்துட்டு, யார் அவங்க அக்காவா அப்படின்னு கேட்டாங்க. தெரியுமா? ஏ கேட்டாங்களா இல்லையா? உண்மை தானே சொல்றேன்.
கேட்டாங்க.
அது எனக்கு அப்படின்னு கேட்டாங்களா? ஸோ எனக்கு வந்து இதாகி போச்சு, என்னோட இவ்வளோ குண்டா இருக்கு இப்பவே அக்கான்னு கேட்குறாங்க, நம்ம கொஞ்சம் ஸ்லிம் ஆச்சுன்னா தங்கச்சியான்னு கேட்பாங்களோ அப்படின்ற மாதிரி எல்லாம் ஆகி போச்சு.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டு இருக்கான் பாருடா.
தங்கச்சி கொஞ்சம் ஓவர் தான், it's okay. அது உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது என்னோட கடமை. அண்ட் இந்த சாங் வந்து என்ன சாங்னு கரெக்டாக கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். யார் சொல்றீங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சாப்பிட்றதுக்கு வாங்கி தர மாதிரி எங்க பொட்டி கடையில் ஏதாவது அட்லீஸ்ட் ஏதாவது அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு ஸ்நாக்ஸு
அங்க சீடை இருக்கு.
சீடை இருக்காமா? ஏங்க ஏங்க
செவிட்டு பயலுக்கு காதே கேட்க மாட்டுக்கு.
ஹலோ,
அப்பா சீடை சீடை சீடை
சீடை சீடை இருக்காங்க. சீடை இருக்கா இல்லையா? சரி வந்துருங்க. ஒண்ணுமே இருக்காது அங்க பொட்டி கடையே அங்க இல்ல, வெறும் ஆமா ஆமா அங்க கடையே இல்ல.
பொட்டி கடியே இல்லது.
வாங்க
ஆகலாம். தேன் மிட்டாய் கிடைக்கல.
வாங்கலையா? கிடைக்கலையா? சரிங்க, that's it. நாங்க வந்து நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்களை மீட் பண்றோம். And that's it, bye.